ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல். நான் ஆக்சுவலாக என்ன எதிர்பார்த்தேன்னா, செட்டில் இருந்து நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் வந்து ஒரு லைவ் வருவாங்க. லைவில் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றது இந்த ஆக்சிடென்ட் சீக்வன்ஸை பற்றி ஷேர் பண்ணுவாங்க அப்படின்ட்டு காவேரி ஆனால் ஒரு ஸ்டோரியாக போஸ்ட்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, அவ்வளோ வலி வேதனைங்க. உண்மையாகவே ரொம்பவே எமோஷ்னலாக கனெக்ட் ஆகி நடிச்சிருக்காங்க ரெண்டு பேருமே. உண்மையை சொல்லணுன்னா அந்த ஒரு சின்னதாக ஒரு எச்சம் பட்டுட்டாலே நம்ம உடம்புல ஏதோ ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருந்துகிட்ருப்போம். ஆனால் அவ்வளோ ப்ளட்டு அது இதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட 3 நாள் அப்படியே அவங்க நடித்தது வந்து பெரிய விஷயம். ரொம்ப வலியை கொடுத்துருக்கோம் அப்படின்றது உண்மைதான். நம்ம காவேரியோட போஸ்ட்டில் இருந்த அந்த கேப்ஷன், லாங் கேப்ஷன்னு ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாங்க, அலாட்டும் கொடுத்துட்டாங்க. வலி மிகுந்த அழகு அப்படின்னு சொல்லி. ஒரு கலைஞனா காவேரி அந்த காட்சியில் காவேரி என்ன அனுபவிக்கிறா அப்படிங்கிறத எப்போதுமே என்னால் உணர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது என்னை வித்தியாசமாக தாக்குச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கையால் மிகவும் கடினமாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ரக்சரில் படுத்திருந்த போது காவேரியோட அந்த 3 வருட பயணமும் என் கண் முன்னாடி வந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி. ஏன் காவேரி எப்போதுமே அனைவரின் மகிழ்ச்சியையும் நல்வாழ்வையும் முதன்மையாக கருத்தில் வச்சிருக்கா? அப்போது அவளுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கும்போது பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்றன. அவள் முக்கியமாக தன்னோட வாழ்க்கையில் ரொம்பவே அன்போடு இருக்கிறா. அவள் அந்த குட்டி இளவரசியை வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்கிறாள். இந்த ஒரு சோகம் நடக்க வேண்டி இருந்தது அப்படிங்கிற மாதிரி. சரி, வாழ்க்கை அப்படி தான் இயங்குகிறதில்ல. காவேரி விஜய் உரையாடல். அவள் விஜயின் கையை பிடித்த விதம் அது கடைசி இழை போல அவள் அதை தாங்கிக் கொள்ள வேண்டியிருந்தது. அந்த டைமில் ஒரு உதவி இல்லாமல் ரத்தத்தில் நனைஞ்சு போய் இருந்த போதிலும் ஒவ்வொரு மூச்சிலும் அவள் தாங்கிக் கொள்ள முயன்றாள். ஆனால் அவளோட உடல் வந்து தாங்கிக் கொள்ள முடியலை. படிப்படியாக நழுவினாள். அமைதி வேட்டையாடுகிறது. நான் சிரிக்காமல் இருக்க முடிந்ததை செய்தேன், அது ஓரளவுக்கு வேலையும் செய்தது என்று நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்கள் குழு டீமாக சேர்ந்து இது ஒரு டீம் ஒர்க்காக இருந்தது. அந்த கலை படைப்பை வந்து எங்களால் வழங்க முடிஞ்சிச்சு. எங்களோட cameraman Saravanan sir, Chandran sir, அப்புறம் வந்து இன்னும் ஒரு சிலர் பிரவீன் சார், நிறைய பேரோட நேமை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம எடிட்டர் சார் எல்லாரோட நேமையும் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணி நம்ம காவேரி வந்து ஒரு thanks நோட்டும் போட்டு அதை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இவங்க எல்லாராலையும் தான் அந்த ட்ராக் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாகவும் அழகாகவும் வந்துச்சு அப்படின்னு சொல்லி மெயினாக நம்ம விஜய் காவேரிக்கு வாய்ஸ் கொடுத்தவங்களுக்கும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ ஆப்டாக அவ்வளோ யூனிக்காக சூப்பராக பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் மென்ஷன் பண்ணி பர்டிகுலராக சொன்னது மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸோட மனநிலைமையும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லி இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாவ், எவ்வளோ அழகான ஒரு கேப்ஷனில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரசிகர்களோட மனநிலையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கும் ஆறுதலாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நடித்ததில் அவங்களோட பெயின்ஃபுல்லான அந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத நம்மளுக்கு அவங்களோட அந்த கேப்ஷன்லேயே உணர வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தீங்க. டீம் ஒர்க் நல்ல எஃபெக்ட்.